Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மட்டக்களப்பில் இரவோடிரவாக ஜனாதிபதி அனுரவை தூக்கிச் சென்ற போலீசார். காலிமுகத்திடலில் நபரொருவர் மீது கொடூர தாக்குதல், அருகில் இருந்தவர்களின் மோசமான செயல். யாழ் நூலகம் எரிக்கப்பட்டதன் பின்னணியில் பட்டலந்த சூத்திரதாரிகள், அமைச்சர் வெளியிட்ட தகவல். சர்ச்சைக்குள்ளான சத்சர நிமேஷின் மரணம், மயானத்தில் பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. சாமர சம்பத் எம்பி கைது, ரணில் எழுப்பிய கேள்வி. தமிழர் பகுதியில் துப்பாக்கி வெடித்ததில் இளைஞன் படுகாயம். சாணக்கியனை கைது செய்ய தயாராகின்றதா அனுர அரசு? தேசபந்து தென்னக்கோனுக்கு பிணை, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்பு முதல் தடவையாக வருகின்ற சனிக்கிழமை மட்டக்களப்புக்கு விஜயம் செய்யவுள்ளார். இதனை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஜனாதிபதியின் வருகையை அறிவிக்கும் பதாதைகள் தேசிய மக்கள் சக்தி கட்சியினரால் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் மாவட்ட தேர்தல் கண்காணிப்பு குழுவுக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து இது தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணானது எனும் அடிப்படையில் நேற்றிரவு மாவட்ட போலீசாரினால் பதாதைகள் அகற்றும் பணிகள் மட்டக்களப்பு மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் எம் சுபியான் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மாவட்ட செயலக தேர்தல் கண்காணிப்பு குழு உயர் அதிகாரிகளும் சமூகம் அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு காலிமுகத்திடல் வளாகத்தில் நபரொருவர் மீது கொடூரமான முறையில் தாக்குதல் நடாத்தப்பட்டமை தொடர்பான காணொலியொன்று தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. குறித்த நபரை திருடன் என்று கூறியும் தவறான செயலை செய்தார் என்று கூறியும் காலிமுகத்திடலில் அமைந்துள்ள சிறு கடைகளில் வேலை செய்பவர்கள் போல தோற்றமளிக்கும் சிலர் தாக்கியுள்ளனர். எனினும் தாக்குதலுக்கு இலக்கான நபர் இந்த தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது அழும் காட்சியொன்று காணொலியில் பதிவாகியுள்ளது. அருகில் இருந்தவர் இந்த தாக்குதலை நடாத்த வேண்டாம் என்றும் அப்படி தொடர்ந்தால் போலீசாருக்கு அறிவிப்பேன் என்றும் எச்சரிக்கும் போது கூட குறித்த நபருடன் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை அண்மையில் வெலிக்கடை சிறைச்சாலையில் திருடன் என அழைத்துச் செல்லப்பட்டு தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்த இளைஞன் தொடர்பிலும் குறித்த நபர் சுட்டிக்காட்டி தாக்குதலில் ஈடுபட்டவர்களை எச்சரித்தும் கூட அவர்கள் மீண்டும் மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை காணக்கூடியதாக அந்த காணொலியில் காணப்படுகின்றது. இவை அனைத்தையும் தாண்டி குறித்த நபரை மனிதாபிமானமற்ற வகையில் தாக்கும் போது அருகில் இருந்தவர்கள் அதனை தடுக்க முயற்சிக்காமை தாக்குதலுக்கு இலக்கான நபருக்கு இழைக்கப்பட்ட தாக்குதலை விட கொடூரமான அநீதியாகும்.
பட்டலந்த வதை முகாம் மட்டுமல்ல, நாட்டிலுள்ள பல வதை முகாம்களுக்கு பின்னணியிலும் 1981ஆம் ஆண்டு யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட போது அதற்கு பின்னால் ரணில் விக்ரமசிங்கவின் ஐக்கிய தேசிய கட்சி இருக்கவில்லையா என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கேள்வி எழுப்பியுள்ளார். பட்டலந்த வதை முகாம் தொடர்பான நாடாளுமன்ற விவாதத்தின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜூலை இன கலவரம் மற்றும் நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு வன்முறைகள் சம்பவங்களுடன் அந்த காலப்பகுதியில் இருந்து ரணில் விக்ரமசிங்க, JR Jayewardene, Premadasa போன்றோர் இருக்கவில்லையா என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வதை முகாம்களாக இவ்வாறு நிரம்பி காணப்படும் எமது பிரதேசத்திற்கு எப்போது நீதி கிடைக்கும் என மக்கள் ஏங்கிக் கொண்டுள்ளனர். விசேடமாக 1977ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இருந்து 1994ஆம் ஆண்டு வரை நாட்டை கொலைக்களமாக மாற்றியவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியினரே எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது இவ்வாறு இருக்க ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கொள்கை களமாக இருக்கின்ற பட்டளந்தை வதை முகாமினுடைய பிரதான சூத்திரதாரி ரணில் விக்ரமசிங்க தான் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெலிக்கடை காவல்துறை காவலில் இருந்தபோது உயிரிழந்த சத்சர நிமேஷின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட மயானத்தில் கடுமையாக காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கந்தகெட்டிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாவல பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்குள் நுழைந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கடந்த 1ஆம் தேதி கைது செய்யப்பட்ட குறித்த இளைஞன் காவல்துறை காவலில் இருந்தபோது ஒழுக்க ஈனமாக நடந்து கொண்டதாக முல்லேரியாவில் உள்ள தேசிய மனநல நிறுவனத்தில் அனுமதிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து மறுநாள் அதிகாலையில் சந்தேக நபரான இளைஞன் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உயிரிழக்கும் போது இளைஞனின் உடலில் இருந்த காயங்கள் தானாக ஏற்படுத்தியவை என்றும் அந்த நேரத்தில் அந்த இளைஞர் நிலையான மனநிலையில் இருக்கவில்லை என்றும் காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் இது தொடர்பாக பல தரப்பினரின் எதிர்ப்பு எழுந்த சூழலில் சத்சாராவின் பிரேத பரிசோதனையில் திருப்தி அடையவில்லை என்று அவரது உறவினர்கள் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை சமர்ப்பித்தனர். அதன்படி 26 வயதுடைய இளைஞனின் உடலை தோண்டி எடுக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் உயிரிழந்த இளைஞனின் உடல் நாளை தோண்டி எடுக்கப்படவுள்ள நிலையில் நேற்று முன் இரவு முதல் அடக்கம் செய்யப்பட்டுள்ள பகுதியில் காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சியின் பலமான குரலாக இருந்ததாலா நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் கைதானார் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கேள்வி எழுப்பியுள்ளார். ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டதற்கான காரணங்கள் குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறப்பு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். அதிலேயே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். மாகாண சபையின் நிலையான வைப்பு நிதியை ஒரு அரச வங்கியில் தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவின் குடும்ப உறுப்பினர்களை நான் சந்தித்தேன். நான் பிரதமராக இருந்த காலத்தில் அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் ஒப்புதலுடன் திரைசேரி செயலாளரால் மாகாண சபை நிதியை நிலையான வைப்பு கணக்குகளில் வைக்க முடியாது என்று ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. அரசாங்க நிதி மற்றும் பிற ஒதுக்கப்பட்ட நிதிகள் இரண்டையும் ஒரே வருடத்திற்குள் செலவிட வேண்டும் அல்லது நிதி அமைச்சகம் அல்லது தொடர்புடைய மாகாண சபை அமைச்சகத்திற்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்று சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்கால திட்டங்களில் பயன்படுத்துவதற்காக அந்த நிதியை நிறுத்தி வைப்பது சட்டவிரோதமானது என்பதால் அந்த நடைமுறையை நிறுத்த நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம். அந்த நேரத்தில் முதலமைச்சர் சாமர சம்பத் மற்றும் முதலமைச்சர்கள் தொடர்பில் கவலைகளை எழுப்பினர். மேலும் இதுபோன்ற வைப்பு தொகைகள் ஏன் அனுமதிக்கப்படவில்லை என்று அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. அதன்படி அவர்கள் அந்த நிதியை நிலையான வைப்பு கணக்குகளில் திரும்ப பெற்றனர். இது ஊவா மாகாணத்திற்கு மட்டுமல்ல, பிற மாகாணங்களிலும் இதுபோன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. அவர் முதலமைச்சராக பணியாற்றிய போது தொடர்ந்து என்னுடன் தொடர்பு கொண்டார். மேலும் கல்வி மற்றும் பிற விடயங்களில் நான் அவரை ஆதரித்தேன். இருப்பினும் நாங்கள் எதிர் அரசியல் கட்சிகளில் இருந்தோம். தற்போது அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவர் மீது முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்தார். இந்த விவகாரம் ஆணைக்குழுவால் விசாரிக்கப்பட்டுள்ளது. ஒரு விசாரணையானாலும் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்படவில்லை. சந்தேகத்திற்குள்ள நபராக கூட அவர் அறிவிக்கப்படவில்லை. விசாரணை நடப்பது பழைய சம்பவங்களை சார்ந்தே, புதிய குற்றச்சாட்டுகளோ சம்பவங்களோ அல்ல. மற்றொரு முக்கிய விடயம் என்னவென்றால், சாமர சம்பத் பதிலளித்தவுடன் அவரை கைது செய்ததாகவே அறிவிக்கப்படுகிறது. இவ்வாறு செய்வது எப்படி நியாயமானதாக இருக்க முடியும்? சாமர சம்பத் நாடாளுமன்றத்தில் அடிக்கடி பேசுபவர். அவர் எதிர்க்கட்சியின் பலமான குரலாக திகழ்கிறார். இந்த நடவடிக்கைகள் அவரின் நாடாளுமன்ற செயற்பாடுகளுடன் தொடர்புடையதா என்பது ஒரு கேள்வி. எனவே இந்த விடயத்தை அவர் நாடாளுமன்றத்தில் விசாரணைகளுக்காக கேட்க வேண்டும். இது நாடாளுமன்ற உரிமை மீறலாக இருக்கிறதா என்பது விசாரணை செய்யப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் சட்டவிரோத கட்டுத்துப்பாக்கி வெடித்ததில் இளைஞன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் உடையார்கட்டு குரவில் பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடைய இளைஞனே இவ்வாறு படுகாயமடைந்துள்ளார். இந்த நிலையில் காயமடைந்த இளைஞன் புதுக்குடியிருப்பு ஆதார மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக மாவட்ட மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கை அரசியல் பரப்பில் கடந்த சில நாட்களான சூடான சம்பவங்கள் பல பதிவாகியுள்ளன. அந்த வகையில் அண்மையில் பிள்ளையானுடையது கைதும் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு நாளாந்தம் கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் சூழலில் நேற்று முன்தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கும் இடையில் காரசாரமான விவாதம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பிமல் ரத்நாயக்க சாணக்கியனை நோக்கி கடுமையான சொற்பிரயோகங்களை மேற்கொண்டுள்ளார்.
அதாவது வடக்கு கிழக்கை அழித்தவர்களோடு நீங்கள் உறவில் இருந்தவர்கள் அல்லவா என சாணக்கியனை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற கடத்தல் மற்றும் கப்பம் கோரல் சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களுடன் சாணக்கியன் தொடர்பு பேணியதாக பிமல் ரத்நாயக்க குற்றம் சுமத்தியிருந்தார். இவ்வாறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் சமூக வலைதளத்திலேயே மட்டக்களப்பில் 200 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பு காணிகளை வைத்திருக்கும் சாணக்கியனுக்கு என்ன ஆகப் போகிறது என்பது குறித்து சிலர் பதிவுகளை இட்டுள்ளனர். எனினும் இதன் உண்மைத்தன்மை வெளிப்படுத்தப்படாத சூழலில் பிமல் ரத்நாயக்க சாணக்கியன் பற்றிய தகவல்கள் பல என்னிடம் இருக்கின்றது. அவற்றை நாடாளுமன்ற ஹன்சார்டுக்கு அனுப்புவதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று சாணக்கியை நோக்கி அவர் எச்சரித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனை பிணையில் விடுவிக்குமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 22 நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த தேசபந்து தென்னக்கோனை பிணையில் விடுவிக்குமாறு நேற்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெலிகம பெலன பகுதியில் அமைந்துள்ள விருந்தகம் ஒன்றுக்கு முன்பாக 2023ஆம் ஆண்டு நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டு வெலிகம பெலன பகுதியிலுள்ள விருந்தகம் ஒன்றுக்கு முன்பாக நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. கைது செய்ய திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு அவர் 20 நாட்கள் தலைமறைவாக இருந்த நிலையில் மார்ச் மாதம் 19ஆம் தேதி காலை வழக்கறிஞர் குழுவுடன் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இந்த நிலையில் அன்றிலிருந்து இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.